பொதுகை ரீதியா திமுகவை வீழ்த்த முடியாத காரணத்தால் தான் இப்போ தேர்தல் ஆணையம் மூலமா திருட்டுத்தனமா குறுக்கு வழியில வீழ்த்த முடியுமான முயற்சி பண்ண பாக்குறாங்க அதுதான் எஸ் ஐ ஏன் அந்த எஸ் ஐ ஆர் அவசர அவசரமாக நடத்தணும் தேர்தல் நேரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த ஏற்படுத்தக்கூடிய இது வேணாம்னு எல்லா அரசியல் கட்சிகளும் வேண்டாம் என்று சொல்லியும் ஏன் நடத்தணும் இந்த கேள்விகளுக்கு பதில் இதையெல்லாம் காது கூடத்தை கேட்காம தேர்தல் ஆணையம் பணிகளை தொடங்கிட்டாங்க இதுக்கு எதிராக சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாக இருக்கோம் போராட போறோம் போராட போறோம் தொடர்ந்து போராட போறோம் அது வேற இந்த நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை பெரியமார்கள் நான் கேட்க விரும்புவது களத்துல வேலை செய்கிற நீங்க எந்த ஒரு போலி வாக்காளரும் பெறாம பார்த்துக்கணும் உண்மையான நம்ம வாக்காளர்கள் விடுபடாம பார்த்துக்கணும் யாருடைய வாக்குறுதியும் பரிபோகாம பார்த்துக்கணும் அதுக்கான களப்பணி ஆற்றணும் நம்ம இயக்க வரலாறு முழுக்கவே போராட்ட வரலாறு தான் நம்முடைய போராட்ட வரலாற்றை நேரோட்டும் கொள்கை திருவிழா தான் இந்த அறிவு திருவிழா முற்போக்கு விழாவா கருப்பு சிவப்பு நீளம் சேர்ந்திருக்கிறப்போ எந்த காவியாலும் நம்ம எதுவும் செய்ய முடியாது தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியாததில்லை சங்கி இல்ல கோபக் மோடி இல்லனா இந்தி ஒழிக எப்பெல்லாம் வந்து திமுகவுக்கு பிரச்சனை வருதோ அப்பவெல்லாம் அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதம் ஒண்ணு குறிப்பிட்ட சமூகத்தினர் அவங்கள வந்து பிராமணர்களை ஒழிக்க வேண்டும் இல்ல இந்தியை துரத்த வேண்டும் இல்லனா பிஜேபி உள்ள வந்துரும் இதுதான் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு வருவாங்க அதுக்கு என்ன காரணங்கிறத யாருமே கேட்காத அளவுக்கு எல்லாருக்கும் பழகி போச்சு மக்கள் கிட்ட பிஜேபி வந்துரும் பிஜேபி வந்துரும் சரி வந்தா என்ன அப்படின்னு இப்பெல்லாம் மக்கள் வந்து நல்லது சரி வந்துருமா அது ஒண்ணும் ஒரு மோசமான விஷயம் இல்லையே அப்படிங்கிற மனநிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ் பற்று அப்படின்னு திமுக என்னைக்குமே பேச முடியாது தான் அவங்க பேச முடியும் ஆனா தமிழ் பற்றையும் தேச பற்றையும் இரண்டுமே ஒன்றுதான் வேறு வேறு இல்லை அப்படிங்கறத நம்மால அழுத்தி தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் சொல்ல முடியும் முடியுமா தேசப்பட்டும் ஒன்றுக்கு ஒன்று தனிப்பட்ட விஷயங்கள் இல்ல பிரிச்சு பார்க்க வேண்டும் தேவையே இல்லை சுதந்திர போராட்டத்துல சிறையை நிரப்பியவர்கள் அதிகபட்சமானவர்கள் தமிழர்கள் தமிழர்கள் ரத்தத்தை சேர்ந்தி தியாக பூமி போன்ற படங்களை அன்றே எடுத்துதான் சுதந்திர வேட்கையை அவங்க வந்து உருவாக்கி இருக்கிறாங்க கையில் எடுப்போம் கலை கலாச்சார பிரிவுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக இது இருக்க வேண்டும் ஒன்று இரண்டாவது சினிமா திரைத்துறை இன்னைக்கு சில எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க என்ன ஆச்சு ஒரு மாதிரி ஆயிட்டிய கேட்டா ஐயன் என்னப்பா பேய் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இங்க வந்து பூதம் பிடிச்சிருக்கு என்ன பண்றது திரையுலகம் வந்து ஒருத்தர் கிட்ட இருந்தா அந்த ஒருத்தர்கிட்ட எவ்வளவு வளர்க்க முடியுமோ அவ்வளவுதான் வளர்க்க முடியும் ஊர்கிட்ட இருந்தா வளர்ச்சி இன்னும் நன்றாக பரிணமிக்க முடியும் அதனால திரைத்துறை ஒரு சாராரிடம் மட்டும் சிக்கி இருக்கக்கூடிய திரைத்துறையை பலவர்க்கும் மீண்டும் கிடைக்குமாறு செய்ய என்ன என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து நம்ம கூடி நீங்க நீங்க சிவாசார் நீங்க தான் சொல்லணும் திரைத்துறையை விடுவிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கறத ஒண்ணும் இன்னைக்கு ஒரு சின்ன படம் எடுக்கணும்னா தமிழ்நாட்டுல முடியாது ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து ஒவ்வொரு சூப்பர் ஸ்டாரை படமே எடுக்க முடியும் அதை விட சின்ன படம் எடுத்தா ரிலீஸ் பண்றதுக்குள்ள அப்போ ஒரு நல்ல படைப்பாளர்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது அவங்களுடைய படைப்புகளை எப்படி நம்ம மக்கள் மக்கள் பார்க்க தயாரா இருக்காங்க மக்கள் வரவேற்க தயாரா இருக்கிறாங்க தீபாவளிக்கு வெளியான படங்கள்ல தீபாவளிக்கு ஒரு வாரம் முன்னாடி வெளியான கந்தாராத தான் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ரொம்ப அதனால நல்ல படம் எங்க இருந்தாலும் அதை தமிழர்கள் தமிழகத்தில் வரவேற்க தயாரா இருக்கிறாங்க அந்த வரவேற்ப ஒருத்தர் மட்டும் என் பிடிச்சி வச்சுக்கணும் அதை நம்ம திருப்பி மீட்டெடுப்போம் அப்படிங்கறது ஒரு முக்கியமான கோரிக்கை இதை பத்தி சிவா சார் வந்து முழு மூச்சாக இதற்கான முயற்சியை நம்ம எடுக்கணும்